என்னடா நேற்று சாக்லேட் நல்லா இருந்துச்சா? நான் ஒன்றும் உன்ன மாதிரி கிடையாது, போனா போது அப்படின்னு எல்லாம் நீ சாப்பிடுன்ட்டு நான் விட்டுட்டேன்.
அக்கா ரொம்ப தேங்க்ஸுக்கா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
சரி சரி, இப்போ என் ஃப்ரெண்டு வரேன்னு சொல்லிக்கிறா, அவகிட்ட தேவையில்லாமல் பேசி ஓவரெல்லாம் பேசியிருந்தா மூஞ்சி மேலே குத்திடுவேன் பார்த்துக்கோ.
அக்கா நான் முன்ன மாதிரி ரொம்ப பேச மாட்டேன்க்கா, தேவையில்லாமல் பேச மாட்டேன், புரிஞ்சுக்கோ.
உன்னை பற்றி எனக்கு தெரியாதாடா? போன முறை என் ஃப்ரெண்டு ஒருத்தி வந்தா, என் தம்பின்னு உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன். நீ என்ன பண்ண? அவள் மேலே தண்ணி எடுத்து ஊற்றிட்ட, அவ அழுவுறா. இந்த மாதிரிலாம் நீ பண்ணுற, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்னு வேற சொல்கிறேன்.
அந்த அக்கா தான் வேக்காடாக இருக்குதுன்னாங்க, அதான் நான் சில்லுன்னு தண்ணி ஊற்றுனேன்.
இங்கே பாரு, உன் வாழெல்லாம் நீ சுருட்டி வச்சுக்கோ சொல்லிட்டேன் நான் மரியாதையா. சும்மா நீ இந்த மாதிரி பண்ணி நின்றேன்னா என்கிட்ட நீ மாற்று வாங்குவடி.
நேற்று உன் ஃப்ரெண்டுங்க உன் பிறந்த நாளுக்கா வரல, இன்னைக்கு எதுக்கு வரணும்?
ஏன்டா பிறந்த நாளைக்கு வந்தாதான் ஃப்ரெண்டாடா? நான் கூப்பிட்டாதான் அவளுங்க வருவாளுங்க, நான் கூப்பிடவே இல்லையே, அவளுங்க எப்படி வருவாளுங்க?
கேக்கும் சாக்லேட்டும் உனக்கே பத்தாது, உன் ஃப்ரெண்டுங்க வேறு கூப்பிட்டுருந்தா அவங்களுக்கு தரணும்ல, அதான் நீ கூப்பிட்டுருக்க மாட்டேன்.
டேய் டேய் போதும் போதும்டா, ஓவரா உண்மை பேசாதடா.
சரி சரி, உன் ஃப்ரெண்டு வரட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
சரி நீ கிளம்பு கிளம்பு, காற்று வரட்டும் கிளம்பு. என்னம்மா வைத்தீஸ்வரி, இத்தனை நாளாக என்னை பார்க்கணுன்னு உனக்கு தோணலைல? ஒரு ஃபோன் இல்லை, என்னை வந்து பார்க்கணும் என்கிட்ட பேசணுன்றதே இல்லைல்ல உங்கள் ரெண்டு பேருக்கும். இன்னைக்கு தான் ஏதோ அத்தி பூத்தார் போல் வந்திருக்கீங்க என்னை பார்க்கறதுக்கு எங்கள் வீட்டுக்கு.
நீ தான் ஒரு கால் பண்றது இல்ல, வந்து பேசணும்னு உனக்கு தான் எண்ணமே கிடையாது. நாங்க ரெண்டு பேர் தான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், நீ வரல எங்க வீட்டுக்கு, சரியா? நீ இதெல்லாம் பேசவே கூடாதுடி. சரி விடுங்க விடுங்க. எங்க அம்மா எங்க சவுண்டு காணோம்? எதனா பேசிட்டே இருப்பாங்களேடி. எங்கடி உங்க அம்மா காணோம்?
அம்மா இங்கே தான் சமையல் ரூமில் இருக்காங்க, வேலையாக இருக்காங்க, அதனால தான் சவுண்டு காணும், சைலண்ட்டாக இருக்குது வீடு.
ஸ்ரீ எங்கடி காணோம்? வெளியே விளையாட போயிருக்கானா, ஸ்கூல் போயிருக்கானா?
அவன் இங்கே தான் படிக்கிறேன்ற பேரில் புக்கை முறைச்சி முறைச்சி பார்த்துன்னு இருப்பான்டி. கூப்பிட்ற இரு. ஸ்ரீ, டேய் ஸ்ரீ வா வெளியே வா, என்ன பண்ணுற? படிக்கிற மாதிரி நடித்தது போதும், வா வா வெளியே வா. இதோ வந்துட்டான் பாருடி என் தொம்பி.
ஹலோ ஆண்டிஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. அன்னைக்கு நீங்கள் வேக்காடாக இருக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அதான் உங்கள் மேலே தண்ணி ஊற்றுனதுலேருந்து பார்த்தது லாஸ்ட். இப்போ தான் பார்க்குறேன் உங்களை.
டேய் ஏன்டா அத ஞாபகப்படுத்துற? கம்முனு ஏன்டா?
நீங்கள் தானே கேட்டீங்கடி உங்கள் தம்பி எங்க தம்பி எங்கன்னு. இப்போ அவன் பேசுறதெல்லாம் கேளுங்கடி.
எங்கே போறீங்க இன்னைக்கு? ஃப்ரெண்டுங்கன்னா ஒன்றா மீட் பண்ணீங்க, எங்கே போறீங்க?
சீ நாங்க ஷாப்பிங் போறோம்டா, நீ வரியா நீயும்?
இவளுங்களுக்கு வேற வேற வேலை இல்லை, அவனை வேற கூப்பிட்றாளுங்க. அவன் வந்தால் நம்மள தான் கலாய்ப்பான்றது அவளுங்க தெரிஞ்சே கூப்பிட்றாளுங்க பாரு. இவளுங்களை என்னத்த சொல்கிறது நான்? ஏ தம்பி படிக்கணும்டி, அவனுக்கு படிக்கிற வேலை இருக்குடி, அவன் படிக்கட்டும், நம்ம போயிட்டு வருவோம்.
நான் அக்கா, நான் படிக்கிறதுல கெட்டிக்காரங்க்கா, நான் எல்லாமே படிச்சு முடிச்சிட்டேன்க்கா, என்னை மட்டும் கொண்டு போங்கக்கா.
டேய் அம்மா திட்டும்டா, உன்னை கூப்பிட்டுன்னு போயிட்டு ஏன் அவனை கூப்பிட்டு பண்ணு என்ன கேட்கும். வேணாம் வேணாம், நீ பொறுப்பா வீட்டில் இரு, வீட்டை பார்த்துக்கோ, அம்மா பார்த்துக்கோ.
அம்மா நான் போனால் திட்டாது, நீயே ஏதோ ஏதோ சொல்லினுக்காத, வா போகலாம்.
என்னடி மால் எவ்வளோ பெருசு இருக்கு பார்த்தீங்களா? அம்பிட்டு காசு வச்சுட்டு இருக்கீங்களாடி?
போய் பாப்போம், கம்மியா இருந்தா வாங்குவோம், இல்லனா ஓசி காத்து வாங்கிட்டு வருவோம்.
ஓசி காற்று வாங்கி வந்தீங்களா? ஷாப்பிங் வந்து சீன் போட்டு வந்தீங்க.
நான் வசந்தி, உங்க தம்பி நான் சீனு கின்னு பேசுறான், என்ன இது கேள அவன என்னான்ட்டு.
ஆமாம், நான் வரும்போதே சொன்னேன் வேணாண்டி அவன் நம்ம மட்டும் போகலான்ட்டு. வரட்டும் வரட்டும் வரட்டும், நீங்கள் கேளுங்க.
அக்கா எனக்கு பொம்மை வாங்கி கொடுங்கக்கா, அதுக்காக தான்க்கா நான் அடம் பிடிச்சி வந்தேன்.
சரி சரி வாங்க உள்ள போய் பாப்போம் என்னதான் இருக்குன்ட்டு. ஏண்டி அனு, நம்மளே எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோமேடி, அவ வேடிக்கை தானடி பார்த்துட்டு இருந்தா, அவ ஏன்டி இன்னும் வரல? அவளை போய் கூப்பிட்டுட்டு வாடி போடி. நம்ம பின்னாடியே தாண்டி அவ வந்தா. அங்க ஒரு கடையை பார்த்தா, அந்த கம்பல் கடைலாம் இருந்துச்சுல, அதை பார்த்துட்டு அப்படியே நின்னுன்னு இருந்தா. சரி பின்னாடி வராளன்ட்டு நான் வந்தேன், பார்த்தா வரல பத்தியா அவ. இரு நான் போய் பார்க்கறேன் என்ன பண்றாவன்ட்டு.
எங்கள் அக்கா எதுவும் பார்க்கறதுனால வேடிக்கை மட்டும் நல்லா பார்க்கும்.
ஏண்டி அங்கே ஒரு தோடு இருந்துச்சுடி, நல்லா இருந்துச்சு அது. அது வாங்கலான்னு பார்த்துட்டு இருக்கிறேன், திரும்பி பார்க்குற வேலைக்கு வந்துட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
ஆமாம், நீ வாங்கிட்டாலும்.
சரி வாங்க, டைம் ஆகுது, கிளம்பலாம் வீட்டுக்கு.